வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்குதுங்க? நான் இந்த கடலை மாவை வச்சு ஒரு களி செய்ய போகிறேன். கடலை மாவில் களி எப்படி செய்வோம்ன்ட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையானது உருண்டை சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், கடலை மா, சின்ன சீரகத்தூள் வறுத்து பொடி பண்ணி லைட்டாக சட்டியில் போட்டு எடுத்துட்டு பச்சை மணம் போனோடனே மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெயும் கொஞ்சம் தேங்காய் பால் இல்லை எண்ணெய், தேங்காய் பால் கொஞ்சம் விடணும். ஓகே, தொடர்ந்து பாருங்க. கடலை மாலை செய்கிற களி நல்லா சுவையாக இருக்கும். ஓகே, நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு, மற்றது முக்கால் கப்பு சர்க்கரை காணும். இனிப்பு கொஞ்சம் கூட வேணுமெண்டா ஒரு கப்பு போடலாம் இந்த கப்பால். மற்றது வாசத்துக்கு சின்ன சீரகத்தூள், பால், கொஞ்சம் எண்ணெய். தொடர்ந்து பாருங்கோ. அடுப்பு போட்டாச்சு, தண்ணி விட போகிறேன். மாடுத்த அதே கப்பால் 2 கப்பு தண்ணி, அதே கப்பால் 2 கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட வேணும். கொதிக்க விட்டுட்டு தான் அப்புறம் கடலை மாவை போட்டு கிண்டணும். அப்புறம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த அப்புறம் மாவு போடணும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கடலை மாவை போட்டு இனி கிண்டணும். மெல்லி அடுப்பில் மெல்லி சொல்ல வச்சுட்டு அடுப்பை மெல்லிசாக வச்சுட்டு அப்படியே கிண்டணும். கட்டி படாமல் கிண்டணும். கிண்டிட்டு காட்டுறேன். வேறுங்கோ கிண்டி கொண்டே இருக்கிறேன். கொஞ்சம் அடுப்பு குறைச்சி விட்டுட்டேன், உண்டில் விட்டேன் நான். ரெண்டா டக்காண்டு ரெண்டா ஆடி பிடிச்சிடும். அப்படியே மெல்ல கிண்டணும். கொஞ்சம் நான் சுவைக்கு உப்பு போடுறேன், ஒரு துளி உப்பு, கணக்கில்லை, ஒரு துளி உப்பு போட்டேன் நான். என்ன சாப்பாடாண்டாலும் உப்பு போடணும் கொஞ்சம், இனிப்பு உரைப்பு என்னண்டாலும் ஒரு துளி உப்பு போட்டுட்டு கிண்டி கொண்டிருக்கோம். இன்னும் கொஞ்சத்தால நிப்பாட்டலாம். இங்கே எப்படி வந்திருக்கு. நான் இது கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் அடிக்க போகிறேன். மிக்சியில் அடித்தா கட்டி இருக்காதல்லோ, அதுக்காண்டி இப்படி செய்தால் கடலை அந்த அந்த பச்சைத்தன்மை போயிடும். ஓகே, இது நான் இப்படி கிண்டி போட்டு கொஞ்சம் தலை ஆற விட போகிறேன்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பிள்ளைகளை செய்து விடுங்கோ. ஒரு கப் கடலைமா, அதே கப்பால் 2 கப் தண்ணி, அதே கப்பால் உருண்டை சர்க்கரை, மற்றது சின்ன தீர தூள் வாசத்துக்கு, அப்புறம் நல்லெண்ணெய். எனக்கு நெய் கொஞ்சம் பிடிக்காது, அதுக்காண்டி நல்லெண்ணெய் விட்டு செய்ய போகிறேன். நெய் பிடிச்சாக்கள் நெய்யில் சாப்பிடுவோம், செய்து சாப்பிடுவோம். விரும்பினா கொஞ்சம் பால் விடலாம், நல்லா இருக்கும். ஆற விட்டு மிக்சியில் அடிச்சுட்டு காட்டுறேன். இந்த சட்டியில் காய்ச்ச போகிறேன். கடலைமா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன் பாருங்க. ஆறினா பிறகு ஆறிட்டது. நான் இதுக்கு நல்லெண்ணெய் விட போகிறேன். சட்டி சூடு எடுத்து நம்மளாக இதுக்கு மாஜரின் போடலாம், விரும்பினா நெய் போட்டும் செய்யலாம். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அடுப்பை ஒன்றில் விட்டுக்கிறாங்க.
எனக்கு பிடிச்ச பாட்டு பிள்ளைகளுக்கும் பிடிக்கும் பாருங்க.
மெல்லிய சூட்டில் வச்சு இப்படி கிண்டினா நல்லெண்ணெய் இதோட சேர்ந்துடும். நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணின பிறகு சர்க்கரை விடணும். நல்லெண்ணெய் கடலை சத்து தானே, நல்லா இருக்கும் உடம்புக்கு, ஆரோக்கியமாக இருக்கும். பள்ளிக்கூடம் லீவு தானே, பிள்ளைங்க செய்து கொடுப்போம்னுட்டு செய்கிறேன். கொஞ்சத்தால் சர்க்கரை போடலாம். சர்க்கரை தூள் அதை போடுவோம். சர்க்கரை சூட்டில் கரையும், நல்லா இருக்கும். பாருங்க, நல்ல ஒரு கலர் வருது. இதுக்கு நான் கொஞ்சம் பால் விட போகிறேன். வடிவா மிக்ஸ் பண்ணி போட்டு பால் விடும்.
அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடு.
SP 1 போகணும்.
4ல் விட்டுருக்குறேன். நான் முதல் 1ல் விட்டேன், நான் 4ல் விட்ட கிடக்கு. பாருங்க இப்படி இருக்கு.
நோ. ம். ஒரு கிளியராக
வடிவம் மிஸ் பண்ணிட்டு காற்று கொஞ்சம் தேங்காய் பால் விடுவோம்.
ஆ இல்லை சரி.
என்னோட தேங்காய் பால் இல்லை, பெட்டி பால்லாம் கிடக்கு. தேங்காய் பால் விட்டால் தான் நல்லா இருக்கும். தேங்காய் பால் எங்கள்கிட்ட இல்லை. நான் வேண்டுனா முடிஞ்சிட்டு இனி சமக்கடை போய் அது இப்போ போனால் தான் வேண்டலாம். போய்க்க பார்ப்போம். இதுனா பெட்டிப்பால். கையோட சின்ன சீரகத்தூள் வாசத்துக்கு. சின்ன சீரகம் லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் அடித்து அரைச்சி வச்சேன்னா வாசத்துக்கு போடுறது. கடலையில் ஒரு களி ஆரோக்கியமாக இருக்கும். விரும்பினா கொஞ்சம் உளுத்தமாக போடலாம், நான் போடல. இதோட கொஞ்சம் உளுத்த மாவும் அரிசி மாவும் சேர்த்தும் செய்யலாம். அது நல்லா இருக்கும். மூன்று வகையில் செய்யல களி, அது நல்லா இருக்கும். நான் அப்புறம் ஒரு நாள் செய்து காட்டுறேன். இது தனியாக கடலை மாவில் செய்கிற களி. கொஞ்சம் தலை காட்டுறேன். ஓகே பாருங்கோ, நல்லெண்ணெயும் கடலையும் சேர்ந்து களி. இனி நிப்பாட்டலாம், நிப்பாட்ட போகிறேன். நல்லா கொதிக்க தொடங்கிட்டது. பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல வாசம் வருது. மிளகு தூள் சின்ன தூள் போட்டது தானே, நல்ல வாசம் வருது. ஏன்னா அடுப்பை நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டியாச்சு. இங்கால கொண்டு வந்து வச்சாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். கடலை மாவில் களி, நல்லெண்ணெய், சின்ன சீரகம், தேங்காய் பால் எல்லாம் போட்டு களி செய்து கிடக்கு. பாருங்கோ, சூப்பராக கிடக்கு. நல்ல வாசமாகவும் கிடக்கு. கடலை மாவில் செய்தேன்னா நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. ஆரோக்கியமான கடலை மா களி.